அன்பார்ந்த பொதுமக்களுக்கு கடையநல்லூரில் நம்முடைய நகர்ப்பகுதிகளிலே தமிழக முதல்வரின் உங்களுடன்.ஸ்டாலின் முகாம் இரண்டு முகாம்கள் ஜலாலய மண்டபத்திலே ஏற்கனவே நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக நாளை பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை மேற்கு மலம்பாட்டை கிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ள சீதாலட்சுமி கல்யாண மண்டபத்தில் நடைபெற இருக்கிறது. காலை ஒன்பது மணி முதல் நடைபெறும் இந்த முகாமில் வார்டு ஒன்று குமந்தாபுரம் பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள், வார்டு ரெண்டு கற்பசுந்தர விநாயகர் கோயில் தெரு, முப்புடாதி அம்மன் கோயில் தெரு போன்ற நடுத்தரு போன்ற பகுதியில் உள்ள பொதுமக்கள், வார்டு மூன்றை சார்ந்த கருப்பன் கோவில் வடக்கு தெரு, கொழும்பு தெரு, கற்பசுந்தர விநாயகர் கோயில் தெரு, வைராவி தெரு, நடுத்தரு, கோகுலம் தெரு போன்ற பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் இந்த முகாமிலே கலந்து கொண்டு இந்த முகாமில் நகர்ப்புறத்திலே பதிமூணு துறைகளும் நாற்பத்தி மூன்று வகையான சேவைகளும் இந்த முகாமிலே நடைபெறுகிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை விடுபட்ட பெண்கள் இதிலே விண்ணப்பித்து மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு நாற்பத்தைந்து நாட்களிலே இதற்கான பதிவு பதிலை தர வேண்டும் என்று நம்முடைய தமிழக முதலமைச்சர் முதலமைச்சரின் உத்தரவு. அந்த உத்தரவுப்படி இந்த முகாமிலே கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம். மக்கள் சேவையில் Kadayanallur friends association nineteen eighty six trust. மேலும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ச்சியாக இன்னும் பல அரசு சார்ந்த நிகழ்ச்சிகள், மருத்துவத்துறை சார்ந்த நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக உங்களுக்கு நாங்கள் பதிவிட்டு வருவோம். லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி.